சிங்காசனம் விட்டிறங்கி நம் தாழ்வில் நம்மில் அன்பு கூர்ந்து, சிங்காசனம் விட்டிறங்கி நம் தாழ்வில் நம்மில் அன்பு கூர்ந்து, தூக்கினாரே சேற்றி நின்று உயர்த்தினாரே கண்மாலை மீது, தூக்கினாரே சேற்றி நின்று உயர்த்தினாரே கண்மாலை மீது. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே, ஓ என் இயேசுவின் அன்பு என்றென்றும் மாறாததே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே, ஓ என் இயேசுவின் அன்பு என்றென்றும் மாறாததே. குற்றங்கள் யாவையும் நீக்கிடவே என்னிடத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். குற்றங்கள் யாவையும் நீக்கிடவே என்னிடத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். மீறுதல்கள் அவர் மன்னித்தாரே, என் நோய்களெல்லாம் குணமாக்கினாரே. மீறுதல்கள் அவர் மன்னித்தாரே, என் நோய்களெல்லாம் குணமாக்கினாரே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே, ஓ என் இயேசுவின் அன்பு என்றென்றும் மாறாததே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே, ஓ என் இயேசுவின் அன்பு என்றென்றும் மாறாததே. பிதாவோடு என்னை சேர்த்திட்டாரே, புத்திர சுவிகாரம் தந்திட்டாரே. பிதாவோடு என்னை சேர்த்திட்டாரே, புத்திர சுவிகாரம் தந்திட்டாரே. எனக்காகவே யாவையுமே செய்து முடித்திட்டார் சிலுவையிலே. எனக்காகவே யாவையுமே செய்து முடித்திட்டார் சிலுவையிலே. ஆ இயேசுவின் அன்பு, ஓ என் இயேசுவின் அன்பு என்றென்றும் மாறாததே. எங்க பாடுவோமா?
ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே. நன்மையினால் திருப்தியாக்குகிறார், இரக்கத்தினால் முடி சூட்டுகிறார். நன்மையினால் திருப்தியாக்குகிறார், இரக்கத்தினால் முடி சூட்டுகிறார். கழுகை போல புது பலன் கொண்டு உயர பறந்திட செய்கிறாரே. கழுகை போல புது பலன் கொண்டு உயர பறந்திட செய்கிறாரே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே. பிதாவோடு என்னை சேர்த்திட்டாரே, புத்திர சுவிகாரம் தந்திட்டாரே. பிதாவோடு என்னை சேர்த்திட்டாரே, புத்திர சுவிகாரம் தந்திட்டாரே. எனக்காகவே யாவையுமே செய்து முடித்திட்டார் சிலுவையிலே. எனக்காகவே யாவையுமே செய்து முடித்திட்டார் சிலுவையிலே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே. குற்றங்கள் யாவையும் நீக்கிடவே என்னிடத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். என் குற்றங்கள் யாவையும் நீக்கிடவே என்னிடத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். என் மீறுதல்கள் அவர் மன்னித்தாரே, என் நோய்களெல்லாம் குணமாக்கினாரே. நம் மீறுதல்கள் அவர் மன்னித்தாரே, நம் நோய்களெல்லாம் குணமாக்கினாரே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே.
ஓ என் நேசரின் அன்பு என்றென்று மாறாததே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்று மாறாததே. ஒரே ஒரு தடவை. நன்மையினால் திருப்தியாக்குகிறார், இரக்கத்தினால் முடி சூட்டுகிறார். நன்மையினால் திருப்தியாக்குகிறார், இரக்கத்தினால் முடி சூட்டுகிறார். கழுகை போல புது பலன் கொண்டு உயர பறந்திட செய்திடாரே. கழுகை போல புது பலன் கொண்டு உயர பறந்திட செய்கிறாரே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே, என்றென்றும் மாறாததே. Praise the Lord. Good start. தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்ற காலை செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த அன்பை குறித்தும் பயத்தை குறித்தும் வசனத்தை தியானித்து கொண்டே வருகிறோம். காலையில் இந்த அன்பினால் என்ன செய்ய முடியுங்கிற வாக்குத்தத்தங்களெல்லாம் கேட்டுக்கொண்டு அதன்படி வாழ்க்கையில் நடந்து ஆசீர்வாதத்தில் நடக்கவும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் தேவன் நமக்கு கிருபை கிருபை அளிக்கிறார். அவருடைய கிருபையில் ஒவ்வொரு நாளும் நம்ம நிரம்பிக்கிட்டே வர்றோம். இந்த நாள்லையும் கடைசியான செய்தியின் மூலமாக, நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கவும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கவும் இதை செய்யுங்கள்னு இயேசுவே தன்னுடைய சீஷர்களுக்கு சொன்னார். சீஷர்களுக்கு மாத்திரம் இல்லை, அவரை பின்பற்றுகிற, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் இந்த ஆசீர்வாதத்தை அவர் கூறுகிறார். அப்போது அவருடைய கற்பனை அப்படின்னா என்னென்னா, இது இங்கிலீஷில் கமாண்ட் இல்லை ஆர்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் கமாண்டை நம்ம என்ன பண்ணணுமா? கை கொள்ளணுமா. இப்போ இந்த கமாண்டு, ஆர்டரு, ஒரு கட்டளை, கற்பனை, இதெல்லாம் பூமியில் ஒரு இடத்துல ஒரு விதமாக நம்ம பார்க்க முடியும்னா எங்கே பார்க்கலான்னா நம்ம மிலிட்ரியில் இல்லை ஆர்மியில் சோல்ஜர்ஸ்கிட்ட பார்க்க முடியும். அந்த ஆர்மி கேம்புக்குள்ளே போனோன்னா அந்த ஆர்மிக்குன்னு அந்த மிலிட்ரியோட ஒரு ஆர்கனைசேஷனுக்குன்னு தனி ஜென்ரலான ஒரு ஆர்டர் இருக்கும். நம்ம உள்ளே போகணுன்னாலே அந்த ஆர்டரை நம்ம ஃபாலோ பண்ணாதான் உள்ளே என்ட்ராகவே முடியும். அப்போது ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன். ஒரு ஆர்மி மேனு ஒருத்தன் உள்ளே போகணுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அங்கே இருக்கிற கமாண்டை ஃபாலோ பண்ணியே ஆகணும். அந்த கமாண்டை ஃபாலோ பண்ணலைன்னா அவன் அதுக்குள்ளே என்ட்ரே ஆக முடியாது. உள்ளே போயிட்டான், இப்போ அவன் எனக்கு ஒரு மனுஷன், நம்ம ஆல்ரெடி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபேட்டான ஒரு மனுஷன் ஒரு ரூமுக்குள்ளே பூட்டிட்டு ஒரு குண்டா அவனால் நகர முடியாத அளவுக்கு சோஃபாவில் உட்காந்துருக்கும் போது ஒரு திருடன் அந்த இடத்துல திருட வந்தான்னா உடனே ரியாக்ட் ஆக முடியாது. அப்போது நம்மளும் அந்த ஃபேட் மேன் மாதிரி இந்த பாவ வாழ்க்கையில் பிசாசினுடைய பாவ செயல்னால நம்ம ரத்தமெல்லாம் அப்படியே என்ன அசுத்தமாகி ஒரு சில விஷயங்கள்லேருந்து மீண்டு வர முடியாமல் மனுஷனுக்கே உரிய சுபாவம் இது, மனுஷனுடைய புத்தி, மனுஷன் புத்தியே இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி பெருத்து போய் நம்மளால் நகர முடியாமல், விசுவாசத்துக்கு நேராக நம்மளால் நகர முடியாமல், தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக நகர முடியாமல், நம்மளை நாமளே தூக்கி நிறுத்த முடியாமல் அந்த மாதிரி ஃபேட்டாக இருக்கிறோம். இப்போ ஒரு மிலிட்ரிக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு ஃபேட்டான இல்லை நல்லா தொப்பை கிப்ப வச்சுக்கிட்டு ஒருத்தன் உள்ளே போகிறான்னா அவன் போய் அதே மாதிரி அங்கே இருக்க முடியாது. அங்கே ஒரு சில கமாண்ட்ஸ் இருக்குது. அவனை என்ன பண்ணுவாங்க, அவனுடைய சரீரத்தில் ஃபிசிக்கலாக அவனை என்ன பண்ணுவாங்க, ரெடி பண்ணுவாங்க. ஆர்மிக்குள்ளே போனால் சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. எங்கன்னா முடி கூட அங்கே கரெக்டாக வெட்டியிருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அற்பமாக நினைக்கிறோம் இந்த முடிதானேன்ட்டு. ஆனால் அங்கே போயிட்டா உன்னை எங்கேருந்து திருத்துவார்னா, எங்கேருந்து திருத்துவாங்கன்னா, நீ அற்பமாக நினைக்கிற இதெல்லாம் என் வாழ்க்கையில் என்னத்தை கொண்டு வந்துட போகுது, என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட போகுதுன்னு நம்ம நினைக்கிற ஒரு சின்ன காரியம்தான் உலகத்தில் இருக்கிற அந்த மிலிட்ரியிலேயே கூட இந்த முடியை கரெக்ட் பண்ணிடுவாங்களாம். முதல்ல மிலிட்ரி மேன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அற்பமாக நினைக்கிற இந்த முடியை கூட அவங்க ஒழுங்காக மாற்றுறாங்க. அது மாத்திரம் இல்லை, ஜென்ரலாக அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸு, சோல்ஜர்ஸு அப்படின்னு சொல்லி நிறையா கேட்டகரி இருப்பாங்க. எல்லாருக்கும் காமனாக ஒரு சில கமாண்ட்ஸ் இருக்கும் அங்கே, அது எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. சோல்ஜர்ஸ்க்குன்ட்டு அவங்களுடைய சுப்பீரியர் ஒவ்வொரு நாளும் அவங்கள கமாண்ட் பண்ணி நடத்துவாங்க. எப்போ எந்திக்கணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், என்ன சாப்பிடணும், எவ்வளோ தூரம் நீ ஓடணும்.
எந்த மாதிரி உன்னை நீ ரெடி பண்ணணுங்கிற சுப்பீரியர் கமாண்ட்ஸு அந்த சோல்ஜர்ஸ்க்கு இருக்கட்டும். அப்போ காமனாக ஒரு கமாண்ட் இருக்குது, அதை காட்டிலும் அங்கே இருக்கிற சுப்பீரியர்ஸ் அந்த சோல்ஜர்ஸ்க்கு ஒரு சில கமாண்ட்ஸை அவங்க கொடுக்குறாங்க. இதனால என்ன ஆகுது, நார்மலாக உள்ளே போன மனுஷன் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மேனா எதையும் ஃபேஸ் பண்ண முடியும். ஒரு வார் நடக்குதுன்னா அங்கே என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு அப்படி ஃபேட் மேனாக போனவனை ஒரு தகுதி இல்லாமல் என்னால் முடியாது, அடி வாங்கின, இல்லை அந்த ரூமில் இருந்து திருட திருடிட்டு போகும்போது எந்திரிச்சு தடுக்க முடியாமல் இருந்த அப்படிப்பட்ட ஒரு சாதாரண மனிதனை அங்கே இருக்கிற கமாண்டு என்ன பண்ணுது, அந்த கற்பனையும் அந்த கட்டளையும் என்ன பண்ணுது, ஒரு ஸ்ட்ராங் மேனாக அவனை உருவாக்குது. இப்போ அதே போல தான் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த மிலிட்ரியில் சில கமாண்ட்ஸ் இருக்கிற மாதிரி நான் சொல்கிறேன். தேவனுடைய ராஜ்யத்தில் அவர் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி அவருடைய கற்பனைகளை கை கொண்டு, இப்போ அவர்கிட்ட விசுவாசிகளா கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கும்போது நமக்கு ஒரு ஜென்ரல் கமாண்ட்ஸ் இருக்குது. வேதத்தில் அப்படிப்பட்ட கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் பிரதானமான ஒரு விதி என்னன்னு பார்த்தோம்னா, உன் முழு மனதோடும் ஆத்துமாவோடும் உன் முழு இருதயத்தோடும் தேவனை அன்பு கூறுவாயாக, நீ உன்னை நேசிக்கிறது போல பிறரையும் நேசிப்பாயாகங்கிறது ஒரு பிரதானமான கட்டளையா இருக்குது. இது ஜென்ரலா எல்லாருக்கும் பொருந்தும். இப்போ இந்த அன்பு என்ன பண்ணுதுன்னா, இந்த கமாண்ட் எப்படி ஒரு மனுஷனை, நார்மல் மனுஷனை ஒரு பலவானா ஒரு ஸ்ட்ராங் மேனா எதையும் ஹேண்டில் பண்ண முடியுங்கிற ஒரு நியூ எனர்ஜியை ஒரு நியூ மேனா அவனை மாத்துதோ, அதே போல கிறிஸ்துவினுடைய இந்த கற்பனைகளும் ஒரு மனுஷனை இந்த உலகத்தில் சர்வை பண்ணி வாழ்றதுக்கு அவனை பலவானா ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பிரிச்சுவல் மேனா உள்ள இருக்கிற ஆவி மனுஷனை இன்னமும் அதிகமாக பலத்தினால அவனை வளர்க்க அவனை கட்ட இப்படிப்பட்ட கற்பனைகள் உதவுது. அதில் பிரதானமான கற்பனையை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வசனத்தில் பார்க்குறோம். அதை தான் தியானித்து கொண்டு இருக்கிறோம். என்ன பிரதானமான கட்டளை? அன்பு. உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அப்போ இந்த இதை வந்து பைபிளில் நான் ஏன் சோல்ஜரோட சொல்றேன்னா, தீமோத்தேயுக்கு பவுல் சொல்றப்ப என்ன சொல்றாரு? நீயும் கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி அப்படிங்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு மூணுல இந்த வசனம் சொல்லுது. இப்போ கிறிஸ்துவுக்கு நம்ம எப்படி இருக்கிறோமா, நல்ல போர்ச்சேவகனை போல இருக்கணும்னு பவுல் தீமோத்தேயுக்கு சொன்னது போல, இன்னைக்கு இயேசுவை பின்பற்றுகிற இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்துல வாழணும்னு நினைக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் அந்த வசனம் பொருந்தும். நம்ம இயேசுவுக்கு போர் சேவகர்களாக இருக்கிறோம். இப்போ எப்படி இருக்கணும்? சோல்ஜர்ஸாக இருக்கிறோம். இப்போ அந்த கமாண்ட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா என்ன ஆகும்னா, உலகத்தில் அவனை எப்படி ராஜ்யத்தை விட்டு தூக்கி போட்டு அவனுடைய பனிஷ்மெண்ட்டுக்குள்ளே போயிடுவானோ, அதுபோல் நம்ம இந்த மாதிரி கற்பனைகள் எல்லாம் நம்ம விட்டுட்டோம்னா நம்ம எங்கேருந்து மூவ் ஆயிடுறோம்னா அவருடைய ஆசீர்வாதத்திலிருந்து கொஞ்சம் மூவ் ஆகி வெளியில் போயிடுறோம். அப்படிப்பட்ட சோல்ஜர்ஸ் அந்த கமாண்டெல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த சுப்பீரியர் சொல்கிற ஒவ்வொரு கமாண்ட்ஸையும் எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கொடுக்குற எல்லா காரியத்தையும் ஃபாலோ பண்ணி ஒபே பண்ணி வரும்போது அவனுக்கு அந்த சோல்ஜர்லேருந்து ஒரு உயர்வு கிடைக்குது. அவன் ப்ரொமோட் ஆகுறான். இந்த இந்த சமூகத்துக்கு அவன் வேறொரு மனுஷனா காட்டப்படுறான். அதே போல இயேசுவை நம்மளுடைய சுப்பீரியராக கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு சுப்பீரியராக இருக்கிறாரு. அவர் நமக்கு பிரதான ஆசாரியராக இருக்கிறாரு. அவர் நமக்கு ஒரு வெல்விஷராக இருக்கிறாரு. அவர் நமக்கு கமாண்டராக இருக்கிறாரு. ஜென்ரல் கமாண்ட் எல்லாருக்கும் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணால் எல்லாரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் சுப்பீரியர் இயேசு இந்த சோல்ஜர்ஸை ஸ்ட்ராங்காக மாற்றுறதுக்கு டெய்லி என்ன பண்ணுறாரு? நமக்கு ஒர்க் அவுட் கொடுக்குறாரு. ஃபெய்த்தில் ஒர்க் அவுட் கொடுக்குறாரு. எங்கே வேலைக்கு போகணும், வேலை பார்க்கும் போது என்ன பேசணும், எதை பேசக்கூடாது, உன்னுடைய ஒபீடியன்ட் எப்படி இருக்கணும், உன்னுடைய ஒழுங்கின்மையெல்லாம் எப்படி ஒழுங்காக மாற்றணும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அற்பமாக நினைக்கிற இடத்துல கூட மாற்றத்தை எதிர்பார்க்குற இந்த உலகம், தேவனும் நீ அற்பமாக உன்னுடைய சுபாவத்தில் இந்த சுபாவத்தை மாற்றிட்டேன்னா நான் ஆசீர்வதிக்கப்பட்டுருவேனா, இதெல்லாம் என்ன எல்லாருக்கும் இருக்கிறது தானே அப்படின்னு நீங்கள் அற்பமாக நினைக்கிற ஒரு காரியத்தை கூட இயேசு நமக்கு சுப்பீரியராக இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை விசுவாசத்தில் ட்ரெயின் பண்ணுறாரு. அவருடைய அன்பினால் நம்மளை ட்ரெயின் பண்ணுறாரு. எதுக்காக? நான் ஸ்ட்ராங் மேனா என்னை எதிர்த்து வருகிற சத்துருக்கு முன்பாக என்னுடைய சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணி அதில் ஜெயம் எடுக்கும்படியாய் தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட கமாண்டை ஃபாலோ பண்ண சொல்லி நமக்காக ஒரு சுப்பீரியர் இயேசு கிறிஸ்துவை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய இருதயத்திலேயே நம்மளை அவர் வைத்திருக்கிறார். நம்மளுடைய இருதயத்தில் அவர் வாசமாயிருக்கிறார். நமக்கு முன்னாடி கண்ணில் பார்த்து அவர் சொல்றது இல்லை, நமக்குள்ள இருந்தே சில எண்ணங்களை தேவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
அப்போ சாதாரண ஒரு மனுஷன் அந்த கற்பனையை ஃபாலோ பண்ணும் போது அவன் ஒரு ஸ்ட்ராங்கான, யாரும் தோற்கடிக்க முடியாத ஒரு வீரனா, ஒரு நல்ல சோல்ஜரா அவனை உருவாக்க முடியும்னா, தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர் சிங்காசனத்தை நமக்காக விட்டு இறங்கி நம்மேல அன்பு கூர்ந்து நம்மளுடைய பாடுகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக ஜீவனையே கொடுத்த தேவன் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பில நிலைத்திருக்கும் போது என் கிடைக்கிற ஆசீர்வாதம் அவருடைய சந்தோஷத்துல நிலைத்திருக்கும்படியாகவும் நம்மளுடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படியாகவும் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு வேலை தான். அவர் சொல்லுகிற, நம்மளுடைய சுப்பீரியர் இயேசு சொல்லுகிற ஒவ்வொரு கமாண்ட்ஸையும், அதுல முதலாவது இருக்கிற பிரதானமான கமாண்டை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும், ஒபே பண்ணணும். இதுல சொல்லியிருப்பார், போர்ச்சேகவனாய் தீங்கு அனுபவின்னு சொல்றாங்கன்ட்டு. தீங்குனா என்னன்னா, இன்னைக்கு உலகம் ஒன்று சொல்லுது, நல்லது செய்யறதையே தீங்குன்னு சொல்லுது. நல்லவனாயிரு, நீ என்ன நல்லவனா இருந்து என்னத்தை பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு போர்ட்ரேட் பண்ணிடுச்சு. நல்ல விஷயங்கள் செய்யறதையே கஷ்டம், நல்லது செஞ்சா கஷ்டம், நல்லது செய்யறது அவ்வளோ சுலபம் கிடையாது, நான் நல்லவனா வாழ்றது அவ்வளோ சுலபம் கிடையாது, நான் நீதிமானா வாழ்றது அவ்வளோ சுலபம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த உலகம் நல்லதை தீமையாவே மனுஷனுடைய கண்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா இயேசு சொல்றாரு, நீங்க அன்பினாலே ஒருவரை ஒருவர். இப்போ இந்த அன்புங்கிற ஒரு கமாண்டை வச்சுக்கோ, அது காமன். சுப்பீரியர் உனக்கு சொல்லுவார், இந்த அன்பினை எங்கெங்க அன்பு காட்டணும், யார் யார்கிட்ட அன்பு காட்டணும். ஒவ்வொரு நாளும் இந்த அன்பை குறித்து நம்ம பேசின நாள்ல இருந்து எதில் நம்ம அன்பு காட்டணும் அப்படிங்கிற போதெல்லாம் நம்ம அதை சொன்னோமோ, செய்கிற வேலை, குடும்பம், பிள்ளைகள், உறவு, சபை, ஊழியர், இந்த மாதிரி எல்லா காரியத்திலையும் நம்ம அன்பு, நம்மை நேசிக்கிற, உன்னை நேசிக்கிறத போல உன் சபையை நேசி, உன்னை நேசிக்கிறது போல உன் ஊழியக்காரரை நேசி, உன்னை நேசிக்கிறது போல உன்னுடைய மனைவியையோ நேசி, உன்னை நேசிக்கிறது போல உன்னுடைய பிள்ளைகளை நேசி, உன்னை நேசிக்கிறது போல நீ செய்கிற வேலையை நேசி. இந்த பிரதானமான கட்டளையை எப்படி சுப்பீரியர் இயேசு நமக்கு சொல்றாரோ அதுல மாறாம அவருக்கு பிரியமானவராய், அவருக்கு பிரியமா நடந்துக்கிறதுனா இதுதான், அவருடைய கற்பனைகளை கை கொள்றது அவருக்கு பிரியம்.
அவருடைய வார்த்தையில நம்ம வாஞ்சையா இருக்கிறது தான் அவருக்கு பிரியம். இதெல்லாம் நம்ம செய்யும்போது சில பிசாசின் வஞ்சனையினால தடுக்கப்படுறோம். அப்போல்லாம் நம்ம நம்மளே கண்ட்ரோல் பண்ணணும். வாயை பார்த்து சொல்லணும், மைண்டை பார்த்து நம்ம சொல்லணும். என்ன நான் சொல்லணுங்கிறத தீர்மானம் எடுத்திருக்கிறார் ஆண்டவர். நான் என்ன பேசணுங்கிறத என்னுடைய சுப்பீரியர் சொல்லியிருக்கிறாரு. என் சுப்பீரியர் சொன்னதை தவிர நான் வேற எந்த வார்த்தையும் பேச மாட்டேன். லெஃப்ட்னா லெஃப்ட்டு, ரைட்டுனா ரைட்டு, அபோட்டன்னா அபோட்டன், அவ்வளோதான். திரும்புனா திரும்பிடணும் அந்த இடத்த விட்டு. என்னுடைய சுப்பீரியரோட கமாண்டை என் வாழ்க்கையில் என் தொழிலில் என்ன சொல்கிறாரோ நான் அப்படியே கேட்பேன். என் தொழிலில் லெஃப்ட்டுன்னு சொல்கிறாரா லெஃப்டில் போவேன். என்னுடைய குடும்பத்தில் ரைட்டுன்னு சொல்கிறாரா ரைட்டில் போவேன். எதில் என்ன அபோட்டன் பண்ண சொல்கிறாரோ அதில் அபோட்டன் பண்ணி யோசிக்காமல் வந்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா என்னுடைய சுப்பீரியர் கமாண்ட் ஒவ்வொன்றையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா என்னுடைய சுப்பீரியர் கமாண்டு என்ன ஒரு நியூ மேனாக மாற்றுது. நியூ மேனாக மாத்திரம் இல்லை, என்ன ஒரு ஸ்ட்ராங் மேனாகவும் மாற்றுது. அதனால இந்த காலை வேளையில் தேவன் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களை அபரிவிதமாய் அவருடைய ஆசீர்வாதத்தில் விலகாதபடிக்கு, அவுட் ஆஃப் லவ் போகாம அவருடைய அன்புல நம்ம நிலைத்திருக்கும்படி அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவனுக்கு தேவன் சொல்லுகிறது போல அவருடைய சந்தோஷமும் அவருடைய சந்தோஷத்திலையும் நம்ம நிலைத்திருப்போம், நம்மளுடைய சந்தோஷத்திலையும் நிறைவாயிருப்போம். இந்த சந்தோஷத்துல நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, அது சுகமா இருக்கட்டும், ஐஸ்வர்யமா இருக்கட்டும், நீங்க நினைக்கிற இடம், காசு, பணம், உறவு எது வேணாலும் வச்சுக்கோங்க, அதுல நமக்கு நிறைவை கொடுக்கிறார். எப்பன்னா நம்மளுடைய சுப்பீரியருடைய கமாண்டை கை கொள்ளும்போது, அதை ஃபாலோ பண்ணும்போது. உங்களை நீங்க ஒரு விசை யோசிச்சு பாருங்க, நான் செய்கிற இடத்துல ஆண்டவர் சொல்லும்போது நான் லெஃப்டில் திரும்பலையா அப்படின்னா நீங்க அவுட் ஆஃப் லவ்ல போயிடுறீங்க. ஆண்டவரை நேசிக்கும் போது தான், ஆண்டவரை உண்மையாக அன்பு செலுத்தும் போது தான் அவருடைய கமாண்ட்ஸை நம்மளால் கை கொள்ளவே முடியும். அப்படி அவுட் ஆஃப் லவ்ல போகும்போது நீங்கள் ஆசீர்வாதத்திலையும் கொஞ்சம் நகர்ந்து ஆசீர்வாதத்தை விட்டும் நீங்கள் பிரிந்து போறீங்க. ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங்ஸோட நீங்கள் இருக்கணும். அந்த பிளெஸ்ஸிங்ஸ்லேயே வாழ்க்கையை நடந்து போகணும்னா அவருடைய அன்புலேயே நீங்கள் இருக்கணும். அதனால் இந்த காலை வேளை கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய சுப்பீரியர் கமாண்டரா இயேசுவை நாங்கள் வச்சுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஒரு நியூ ஸ்ட்ராங் மேனா, எங்களுடைய ஆவி மனுஷனை எதுல எல்லாம் ஸ்ட்ராங் பண்ணணுமோ, விசுவாசத்தில், ஸ்ட்ராங் பண்ணி ஆண்டவரே ஒரு நியூ மேனாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி உங்களுடைய கமாண்டுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுகிற ஒரு இருதயத்தை கொடுங்க. எங்கள் மைண்டை பார்த்து நாங்கள் சொல்கிறோம், நான் என்னுடைய சுப்பீரியர் கமாண்டை தவிர வேறு எந்த ஒரு கமாண்டையும் நான் கேட்க மாட்டேன். என் வாயை சொல்கிறேன், என் சுப்பீரியர் பேசணும்னு சொல்கிற வார்த்தையை தவிர வேற ஒரு வார்த்தையும் நான் பேச மாட்டேன், யோசிக்க கூட மாட்டேன். ஏன்னா மிலிட்ரி மேன்ஸ் அப்படி தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் தான் அங்கே அலௌடு, அவங்களுடைய இடத்துல அவங்க அவங்க அனுமதிப்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்காது. ஆனால் தேவன் கிருபையாய் தயவாய் நன்மையினால் நம்மளை திருப்தியாக்குகிறார், இரக்கத்தினால முடிசூட்டுகிறார். கழுகை போல புது பலனை கொடுத்து உயர உயர நம்மளை பறந்திட செய்கிறார். அப்படி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு உம்முடைய அன்புல நிலைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய சந்தோஷம், இயேசுவின் தேவனுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கும்படியும், ஒவ்வொரு எங்களுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படியும் அவங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் பெருகட்டும் டாடி. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த காலை வேளைகள் அவர்கள் மேலே கூறுகிறேன். இதெல்லாம் உணர்ந்து கண்கள் திறக்கப்பட்டு மறுபடியும் உலகத்துக்கு உலகம் செய்கிற, உலகம் போர்ட்ரைட் பண்ணுற நல்லதுன்னு நினைக்கிற எல்லா காரியத்தையே செய்யாமல் என்ன நான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன். நான் அவருடைய ராஜ்யத்தில் ஒரு போர்ச்சேவகனாக இருக்கிறேன், கிறிஸ்துவுக்கு ஒரு போர்ச்சேவகனாக இருக்கிறேன் ஆண்டவரே. தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லி கொடுத்தது போல இந்த காலை வேளையில் தேவாவியானவர் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லி கொடுத்த போது சொல்லி கொடுத்த காரியத்தில் நாங்கள் நிலைத்திருக்கும்படி தேவனே அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை நீர் பலப்படுத்துகிறீர். இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு பலன், ஒரு எனர்ஜி கொடுக்குறீங்க ஆண்டவரே. நீர் கொடுக்குற இந்த எனர்ஜி பூஸ்டப்பில் எழுந்து நாங்கள் செய்யும்போது நூறத்தனையான ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கிறீர், ஒரு உயர்வை தேவன் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட உயர்வுகள் பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். இந்த வாரத்திலையும் செய்கிற இந்த முதல் நாளில், வாரத்தின் முதல் நாளில் உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு, சுப்பீரியரோட கற்பனைகளை கை கொண்டு எழுந்து கிளம்பி போகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் நூறத்தனையான ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் வரட்டும் ஆண்டவரே. அப்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சிங்காசனம் விட்டிறங்கி நம் தாழ்வில் நம்மில் அன்பு கூர்ந்து, சிங்காசனம் விட்டிறங்கி நம் தாழ்வில் நம்மில் அன்பு கூர்ந்து, தூக்கினாரே சேற்றி நின்று உயர்த்தினாரே கண்மாலை மீது, தூக்கினாரே சேற்றி நின்று உயர்த்தினாரே கண்மாலை மீது. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே. பிதாவோடு என்னை சேர்த்திட்டாரே, புத்திர சுவிகாரம் தந்திட்டாரே. பிதாவோடு என்னை சேர்த்திட்டாரே, புத்திர சுவிகாரம் தந்திட்டாரே. எனக்காகவே யாவையுமே செய்து முடித்திட்டார் சிலுவையிலே. எனக்காகவே யாவையுமே செய்து முடித்திட்டார் சிலுவையிலே. ஆ இயேசுவின் அன்பு அற்புதம் அற்புதமே. ஓ என் நேசரின் அன்பு என்றென்றும் மாறாததே, என்றென்றும் மாறாததே. God bless you.